சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம சூப்பரான ஜோடி மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு சந்தன பிள்ளை மாடு, ஒரு காரி மாடு. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் எப்போவுமே இடைத்தரகர் யாரும் கிடையாதுங்க. நேரடியாக உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா மாட்டின் உரிமையாளரை தொடர்பு கொண்டு பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இதே நீங்கள் சந்தைக்கு போனீங்கன்னா ஒரு மாட்டுக்கு பத்தாயிரம் ரூபா தரகு வைக்கிறாங்க. அதனால் இப்போ ஒரு சில பேர்லாம் சந்தையிலேயே சேர்க்கறது கிடையாதான். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுகள் பார்க்கணும், நல்ல ரீசனபிள் பட்ஜெட்டில் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ரெகுலராக வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. சந்தன பிள்ளையில சட்ட நிறம் சேர்ந்த மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான இருக்கு மா இருக்கக்கூடிய மாடு தாங்க. இளங்கடாரிங்க, நல்ல அளவான சைஸ் மாடுங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் கறவை தந்த மாடா. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டுக்கான காம்பு வரிசை பாருங்க, நல்லா சூப்பரான இடைவெளியில அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நாலு காம்புமே சுத்தமாக இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் காம்பு கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்றாரு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்கு. மாடு கண்ணின பன்னெண்டு நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்து பன்னெண்டு நாள் தாராளமாக டைம் எடுக்கும்ன்றாங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. ஜெஸ்ஸியில் கொம்பு டைப்பில் நல்ல ஒரு அற்புதமான கலர் கொண்ட மாடு. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா மடிக்கூச்சம் கிடையாதுங்க மாட்டை பொறுத்த அளவில். இது முதல் மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இங்கே முதுகில் வெள்ளை இருக்குது, அந்த மடியெல்லாம் வெள்ளை இருக்குங்க. சரி, ஒரு கருப்பு சட்டை மாடாவே இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. இதுவும் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுனா மேக்சிமம் ஒரு மூணுலேருந்து ஐந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு மூணு நாள்லேயே கண்ணு இறங்குற மாதிரி தான் மாடு இருக்குங்க. இந்த மாட்டோட காம்பு வரிசை பாருங்க. நாலு காம்புங்க, கருக்கா கருங்காம்புங்க. அதே மாதிரி நாலுமே நல்ல ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கு. அந்த சைஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. ஏற்ற இறக்கம் இல்லாத நாலுமே அற்புதமான காம்பாக இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். மாட்டோட குணம் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய மாடு, யார் வேணா கறக்க பிடிக்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. இந்த மாட்டோட கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். மேக்சிமம் பதினைந்துலேருந்து ஒரு பதினாறு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
நல்ல ஒரு முக அழகுல இருக்கக்கூடிய மாடு. நல்ல நீள அகலத்துல எலும்பு பெருத்த மாடுங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா நீங்க தொடர்பு கொண்டு பேசுங்க. விற்பனை வழியை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. ஒரு சந்தையில எடுக்கிறீங்கனாலும் இடைத்தரகரை நம்பி போகாதீங்க. உங்களோட திறமையை நம்பி போய் மாடு எடுங்க. அப்படி போனீங்கன்னா பத்தாயிரம் ரூபா உங்க தலையில கட்டிடுவாங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவுல நல்ல குவாலிட்டி மாடு. அதே மாதிரி இந்த மாடு எதனா கம்ப்ளைண்ட்னா டைரக்டா மாட்டுக்கார கால் பண்ணி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு கேட்கலாம். இதே சந்தையில போனீங்கன்னா விபூதி அடிச்சிருவாங்க. ஸோ மாடு வந்து பதினாறு லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. சும்மா அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி கிளைமேட்டும் நல்லா தாங்கும் அப்படின்றாங்க. கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம்ன்ற கிராமத்தில் நம்ம சதீஷ் அவர்கள்கிட்ட இருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலான்றாங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. மொத மாடு ஆவரேஜான கறவை ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வரும். இந்த மாடு ஒரு பதினைந்து பதினாறு லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்றாங்க. எதுவாக இருந்தாலும் நண்பர் சதீஷ் அவர்களை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.